வணக்கம். மதுரை ராஜா முகமது. அம்மா சொன்னதுபடி திருமணத்தன்று வாசிப்பதாக வழக்கம் இருக்கின்றது. மதுரை திருப்பரங்குன்றம் முருகனுடைய திருமணத்திலே முருகனுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்த போது தலைமை வாத்திய கருவியாகவே அது சங்குதான் இருந்திருக்கிறது. சம்பிரமிகு சங்கு பம் பம் என, பம்பை தம் தம் தமாதம் என, சரிகம பதனி முறை சாரங் புறம்பத்து ராராரி கும்ப குடமுழவு திம்ததக திம்ததக கும் கும் குமாகும் என, கூடுகனகதப்பு தந்தப்பு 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 கொண்டு என, குழல்கள் சின்னம் தித்திதி தித்திதி கூ கூ என முழங்க, பண்பு கற்பறை பணபண பனார்பண ஜன ஜன ஜனார்ஜனன பாகுங்கு சீகுங்கு என பள்ளிய முழங்க, இவ்வாறு நிறைய வந்து இறுதியில் நீரு நீடு நற்பரங்கிரியிலே என்று முடிகிறது. நன்றி, வணக்கம்.
நான் சிஸ்டர் மார்கரெட் என்னோட பேரு. சிலப்பதிகாரத்துல அவங்க இசை பற்றிய குறிப்புகளை நமக்கு சிறப்பான ஒரு கட்டுரை தந்திருக்கிறாங்க. அதுல நான் ஒரு ஆய்வு செய்திருக்கிறதுனால எனக்கு ஒரு அதுல கேள்வி வருது. அதுல வந்து தொன்முறை இயற்கை என்பது இன்னுமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதாவது தொன்றுபடு முறை என்பது ஆய்ச்சியர் குரவையில மிக விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது வந்து எப்படி நாற்பெரும் பண்களும் அதிலிருந்து ஏழு பெரும் பாலைகளும் எப்படி தோன்றின என்பது அங்கே கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நீங்க வம்புரு மரபு என்று சொல்லும் பொழுது மாதவியினுடைய நடன அரங்கேற்றத்துல இந்த வம்புரு மரபு, அதாவது புதிய மரபு அங்கே புகுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது வலமுறை என்று சொன்னால் அந்த வம்புரு மரபில சொல்லப்பட்டிருக்கிறது இடமுறை என்பது தெளிவாகிறது. ஆனால் தொன்முறை இயற்கை என்ற முறையிலே இந்த ஸ்கேல்ஸ் எல்லாம், அதாவது ஸ்வரங்களை எப்படி கண்டுபிடித்தார்கள்? பொதுவாக இந்த ஸ்வரங்களுடைய உறவு முறைகள்ல, அதாவது நட்பு கிளை பகை நட்பு அப்படிங்கறதெல்லாம் சொல்ற இணை கிளை பகை நட்புங்கிற நான்கு உறவு முறைகள்ல தான் இந்த ஏழு ஸ்வரங்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பனிரெண்டு ஸ்வரங்கள், நான் காந்தாரத்தை பத்தி சொல்லல, இணை கிளை பகை நட்பு அப்படிங்கிற இந்த உறவு முறைகள்ல ஏழு ஸ்வரங்களை எப்படி கண்டுபிடித்தார்கள் அப்படிங்கிறது சாப்பா முறையில கண்டுபிடித்தார்கள். அதாவது அந்த சாப்பா முறையில கண்டுபிடிக்கும் பொழுது எப்படி ஸ்வரங்கள் வந்தன அப்படிங்கிறது தெரியுது. வம்புரு முரபில பார்க்கும் பொழுது இந்த பன்னிரு ஸ்வரங்கள் எப்படி வந்தன அப்படிங்கிறது தெரியுது. ஆக இந்த வலமுறையும் இடமுறையும் ஆய்ச்சியர் குரவையிலும் அரங்கேற்று காதையிலும் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தொன்று தொன்முறை இயற்கை என்றது வேநீர் காதையில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிகழ்வு. அதை பற்றின ஒரு விளக்கம் இன்னுமே ஆய்வுக்கு உட்படுத்த முடியாமல் அது எனக்கு கொஞ்சம் நானே கலங்கி கொண்டிருக்கிறேன். அதனால ஒரு ஆய்வாளர் இதை பற்றி இவங்க எந்த துறையை சார்ந்தவர்கள்னு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். Tamil துறையை சார்ந்தவர்கள், அதனால இசை பற்றிய ஆ, சரிங்க சரிங்க. அது அந்த விளக்கம் மட்டும் எனக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தொன்முறை இயற்கையில எப்படி அவர்கள் இந்த ஸ்கேல்ஸ் அவங்க கண்டுபிடிச்சாங்க? அதாவது இப்போ நம்ம வந்து இல்ல, அதாவது இப்போ ஒலிகளை நீங்கள் ஒப்புமைப்படுத்தி பார்க்கும் பொழுது ஒரு சிலப்பதிகார உரையாசிரியர்கள் ஒன்று சொல்லுகிறார்கள், நிகண்டுல வேற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க, நம்முடைய சமஸ்கிருத நூல்கள்ல இன்னும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு காணப்படுகிறது. அதனால அவரவர்கள் அவர்களுக்கு ஏற்ற முறையில பார்வையில ஏற்றவாறு ஒப்புமைப்படுத்தி கூறி இருக்கலாங்கிற கருத்து இருக்கு. நன்றிங்க மேடம்.
எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நான் கேரளாவிலிருந்து வர்றது. நான் கேரளாவிலிருந்து வர்றது. எனக்கு நாளை ஒரு பேப்பர் பிரசன்ட் பண்ணுறதுக்கு இருக்கு. My subject is, please permit me to speak English. My subject is contribution of Cheraman Perumal of Kodungallur. Kodungallur is the old Mahodayapuram or Makotai. Uh, uh, Cheraman Perumal number one, his contribution to Tirumurai music, Tirumurai tradition of music. I am saying it Tirumurai, it is printed as uh, Tevaram because uh, Cheraman Perumal is his eleventh Tirumurai, and uh, therefore that is not coming under Tevaram. Tevaram is coming only up to eighth or something like that. Now my question is, uh, um, uh, after uh, uh, only the Nalvars, uh, um, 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 the Kritis have been set to music. Uh, I, I have attempted to um, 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 set to music, you know, the poems of uh, uh, Cheraman Perumal, that is uh, Ponvanna Tandadi, um, um, uh, Tiruvarum Mumani Kovai, and uh, Tirukailasa Adiula. The, these are the three famous uh, kritis. So they are all beautiful poems. And uh, we wonder, you know, in the people in the eighth century, such a beautiful poems have been written. And I have tried to translate it also, uh, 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 and also uh, uh, set to music, and the music will come automatically when, uh, when the slides are shown. And uh, my request is that um, the learned people from here all attend uh, that program and uh, see, and you can criticize me also, because I have set to music. Uh, uh, I, I have attempted to, to set it to music to Tamil puns. I have attempted it myself, and uh, somebody on my behalf has sung that also very nice, fairly nicely in three uh, raga, uh, in three puns, Tamil puns. That is, one is Puranirmai, the second one is Gandharam, third one Kaushiki Kau- Kauvanam or something like that. I'm not, I'm not very sure about it. Anyway, anyway, these three are there. My humble request is to uh, attend uh, the program and uh, criticize, because I'm an outsider, uh, having attempted to uh, study the Tamil music uh, uh, in my efforts to promote music, all kinds of music. And Tamil also, you know, I have attempted and presented my paper. Time is uh, um, room number seventeen, time is between twelve to one thirty. Uh, Professor Durga is, uh, I'm running a journal, uh, Samakalika Sangeetam, where, you know, scholars can contribute articles. It's exclusively, uh, Doctor Sita Lakshmi is here. Uh, I mean, uh, Doctor Durga is an editorial uh, advisor, and uh, uh, her disciple uh, has been writing, she is contributing. All of you are welcome to contribute articles for Samakalika Sangeetam. It's a bilingual journal, English and Malayalam. Malayalam, of course, I cannot ignore it because, you know, the, no, but uh, English articles, scholarly articles, it is, uh, it is supported by, it is supported by Sangeet Natak Akademi, New Delhi.
நான் kindly excuse me kindly kindly excuse me because I have to நிறைவு செய்யணும் எனக்கு இந்த அமர்வு. ஸோ இந்த அமர்வில் பங்கேற்ற உரையாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பான கட்டுரைகளை, ஆய்வு கட்டுரைகளை வழங்கினார்கள். சரஸ்வதி ராமநாதன் என்ற பேச்சாளர் இன்னும் வராததால் அவருடைய கட்டுரை படிக்கவில்லை. சரஸ்வதி.